ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயுமே எபிசோடில் வராத அன்சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அன்சீனில் வந்து அர்ச்சனாவுக்கு வந்து பயங்கரமான மாஸ் இருக்குது, அவங்க தான் ஃபஸ்ட் இருப்பாங்க ஓட்டிங்கில் அப்படின்ற மாதிரி தினேஷும் விஷ்ணுவும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் விஷ்ணு வந்து சில ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக அவங்க தான் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க சொன்னதுக்கு வந்து ஆப்பு அடிச்சிட்டாங்க பிக் பாஸ். ஸோ அர்ச்சனாவை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனாவுக்கு நடந்த துரோகம். ஏன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போய் அறுக்க நினைத்து டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி விட்றாங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் வந்து கொந்தளிச்சிருப்பீங்க, என்னடா அது கடைசி 3 இடமா அர்ச்சனா, அதுவும் விஷ்ணுவுக்கு அப்புறம் தான் வந்து சேவ் பண்ணுமா, அப்போ அனன்யா அதுக்கு அடுத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. அதெல்லாம் வந்து ஒரு சேவிங் ஆர்டரை அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறதற்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. அர்ச்சனாவுக்கு வந்து மாஸ் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்ம நிறைய பார்க்குறோம், நான் ரிவ்யூ பண்ணுறதுனால நமக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதை பற்றி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க அவசியம் வந்து கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ நிறைய பேர் அதான் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. உடனே மெசேஜ் வந்துருச்சு எனக்கு ஆக்சுவலாக, இந்த மாதிரி என்ன பிரதோ அர்ச்சனா அவ்வளோதான் போல முடிஞ்சிருச்சு, ஹெல்மெட் ஆயிடுவாங்களா அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து நீங்கள் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா போன சீசனில் அசீம் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் சேவ் பண்ணுவார் கமல் சார். கடைசி வாரம் மட்டும்தான் வந்து அசீமுக்கு வந்து ஃபஸ்ட் சேவ் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து டைட்டில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரியா? 14வது வாரம் முதல் சேவ் பண்ணக்கூடிய ஒரு நபர் 15வது வாரம் டைட்டில் அடிப்பார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருனாலும் ஃபஸ்ட் சேவ் பண்ணலாம், நம்பிடாதீங்க. அப்புறம் 70வது நாளுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதுவும் இருக்குது. 70 நாளுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து சொல்லலாம். பட் அதையும் மாற்றிட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் வந்து 70 நாள் மேலே ஃபஸ்ட் சேவில் வந்து பண்ணாங்க அப்படின்னு அவங்க தான் டைட்டில் அப்படிங்கிறது தான் கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான். ஆரியா இருக்கட்டும், ராஜு ஜெயிச்சது அப்படி தான் இருக்கட்டும். ஆனால் அசீம் ஜெயிச்சது மட்டும்தான் 14வது வாரம் தான் டிக்ளேர் பண்ணுறாரு கமல் சார். அது வரைக்குமே வந்து ஃபஸ்ட் சேவ்டு அவங்க வந்து பண்ணவே இல்லை, மாற்றி மாற்றி தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம வந்து யோசிச்சு தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதனால் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டான ஒரு எபிசோடு தான், எந்த ஒரு பெரிய ஒரு இதுவும் கிடையாது. ஓகேவா? டீசெண்டாக எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸ், அதில் வந்து ஒரு டிஸ்கஷன் போச்சு. நேற்று நைட் ஒன்று போச்சு தெரியுமா, பயங்கரமாக. பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டார்ல. அடுத்து வந்து எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி திருப்பியும் வந்து இருந்து ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா தூக்கி நிக்சனுக்கு கொடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் தூக்கி மணி கொடுத்து திருப்பி மணியை வந்து பெரிய ஆளாக்கிட்டாங்க. சப்பா இதுக்கு பரதி முறை குடவுன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ நிக்சன் சொல்கிறான் வெளியே, இந்த மாதிரி எஃபர்ட் போட்டு விளையாடுறவங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும், இந்த மாதிரி ரவீனா வந்து கொடுத்தாங்கண்ணா நான் ஜெயிக்க வேண்டியது இந்த இது அப்படின்ற மாதிரி. ஏன்டா உனக்கே நிறைய பேர் வந்து ஃபேவரிசம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறது தான். பட் அவன் சொன்ன பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக. அப்புறம் வந்து மாயாவும் விச்சுவும் வந்து உள்ளே உட்காந்து பெட்ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மணி வந்து டீசெண்டாக இருந்தாலும் இந்த ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் இதை கெடுத்து விட்டா, செகண்ட் சான்ஸ் அவருக்கு போயும் வந்து திருப்பியும் ஃபேவரட்டிசம் தான் கேம் ஆடிருக்கா. மொதல் வந்து அதனால தான் நாங்கள் திருப்பி கிளைம் பண்ணோம், திருப்பியும் அவள் வந்து மணிக்கு தான் அதிகமாக கொடுத்து மணியை வந்து வச்சிருக்கா, இது எதுக்கு நம்ம விளாடணும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. சரியா? அடுத்து வந்து மணியும் விஷ்ணுவும் பேசிக்கிறாங்க. மணி சொல்கிறாரு இந்த மாதிரி, டேய் நானும் சொல்லிட்டேன்டா ரவீனா கிட்ட இந்த மாதிரி எனக்கு கொடுக்காதன்ட்டு, அவள் தான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை மச்சான் உனக்கு கண்டிப்பாக இது பேக் ஃபயர் ஆகும், நீ கவலையே படாத, உன்னை வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு வந்து அன்றே கணித்து விட்டார். அதுக்கேற்ற மாதிரியே மணியை வந்து தூக்கி போட்டாங்க. 3 பேர் எலிமினேஷன் பண்ணலான்ட்டாங்க டிக்கெட் ஃபினாலே விளாடாமல். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கு அந்த பாயிண்ட் கிடைக்காம, டிக்கெட் ஃபினாலே விளாடலாம் பட் அந்த பாயிண்ட் கிடைக்காது, அட்வான்ஸ் பாயிண்ட் அப்படிம்பாங்கல்ல 1 2 3, அதில் வந்து கிடைக்காது. அதில் ஒரு 3 பேர் தூக்குங்கன்ட்டாங்க. இந்த 3 பேரில் முதல்ல மணியை பிடிச்சி தூக்கி போட்டாங்க எல்லாம். மணி, அனன்யா மற்றும் இன்னொரு ஒருத்தவங்க. சரியா? 3 பேரை வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து கூல் சுரேஷ் தூக்கிட்டாங்க. ஸோ கரெக்டாக தான் இருந்துச்சு, கரெக்டாக ஜட்ஜ் பண்ணியிருக்காரு விஷ்ணு. விஷ்ணு ஒரு சிலது நல்லா ஜட்ஜ் பண்ணுறாரு, ஒரு சிலது தான் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸ் வந்து பாராட்டுறாரு, பரவாயில்லையே ஒருத்தனும் ஒன்றும் இல்லாமல் எல்லாத்தையும் கொடுக்குறத விட்டுட்டு இப்போ கொஞ்சமாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு வந்து தெரிவிக்கிறாரு. அப்புறம் 3 எலிமினேஷன், கூல், அனன்யா, மணி எலிமினேட் ஆகிறாங்க. அதில் கூல் சுரேஷ் பேசுகிற அந்த காரணம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக எஸ்டிஆர் பற்றி நான் பண்ணும் பொழுது எஸ்டிஆரை வந்து நான் வந்து மிகைப்படுத்தி பேசுகிறேன், இல்லை வந்து ஏதாவது ஒன்று வந்து தப்பாக பேசுகிறேன் அப்படின்னா அவருக்கு வந்து அது பேக் ஃபயர் ஆயிரும், அதனால தான் நான் பேச மாட்டேன், அதனால் நீங்கள் வந்து என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் கேட்டது அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சு. அது ஓகே. அடுத்து வந்து முதல் பெர்ஃபார்மன்ஸ் வருதுங்க, அர்ச்சனா வைஸ் விக்ரம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அர்ச்சனா விக்ரமுக்கு முன்னாடி விக்ரம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பூர்ணிமா கேட்க, விச்சு எனக்கு வேணான்னு சொல்ல, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நீங்கள் விச்சு கூட ஆடுங்க. முதல் வந்து படையப்பா கூட கோர்த்து விட்டாங்க, தினேஷ் அப்பா கூட. அவரும் இல்லைன்ட்டார். ஏங்க ஏற்கனவே நாங்கள் ஆடிட்டு இருக்கோம், இது எதுக்கு திருப்பி எனக்கு ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக வேணும்ன்ட்டார். அதே மாதிரி இவங்களும் வந்து எனக்கு விக்ரம் வேணுன்றாங்க பூர்ணிமா. அப்புறம் கடைசியாக பூர்ணிமா சரி போங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து விட்டாங்க. சரியா? அப்போ அச்சு விக்ரம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அச்சு வேறு லெவல், அர்ச்சனா பின்னி படல் எடுக்கிறாங்க. அப்போ வந்து வின்னர் ஆயிடுறாங்க அவங்க எல்லாருமே கரன்சி கொடுத்தோன்னே. விஷ்ணு நிக்சனும் கூல் சுரேஷ் பற்றி பேசுகிறாங்க. ஏங்க இவர் என்னங்க போக மாட்டார் போலயே, ஆனால் இந்த வாரம் அவர் போவார். அவர் மொதல் வந்து ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணார், அப்புறம் பிரச்சனையாக மூவ் பண்ணிட்டு இருக்காரு, அப்புறம் கிளம்பணும் கிளம்பணும்னு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. இவர் பேர் கெட்டு போகிறதுக்குள்ளே இவர் கிளம்பணும்னு பார்க்குறாரு, அதுக்கு தான் இவர் துடிக்கிறார் அப்படின்ற மாதிரி. சரி ரைட் நிக்ஸா, உன் பேர் கெட்டே போச்சு, ஆனால் நீ உள்ளே இருக்கல, அந்த மாதிரி தான் அதுவும் அவர் கொஞ்சம் மாற்றிப்பார் அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் மாயாவுக்கும் ரவீனாவுக்கும் அதில் மாயா வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் காமெடியாக இருந்தது. ஆனால் ரவீனா வேறு லெவல் பண்ணிட்டாங்க. பட் ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஸ்பேஸா, பிக் பாஸுக்கும் ஸ்பேஸுக்கும் ஆகாதேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? அப்போ பூர்ணிமா கிட்ட சொல்கிறாங்க, அவங்களுடைய வந்து ரவீனா வந்து ரவீனாக்கு தான் ஓட் பண்ணல பூர்ணிமா. அடுத்து ரவீனாக்கு ஓட் பண்ணிட்டாங்க மாயாட்ட இருந்து. எதுக்கு சொன்னாங்கன்னா, அவள் வந்து ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுக்குறா, அதனால தான் அவள் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுச்சு, உங்களால் வந்து ஸ்பேஸ் கொடுக்காம தள்ளி விட்டுருந்தானா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வச்சாங்க. ஏன்னா கரெக்டு தான். ஏன்னா அவங்க ஆடும்போது ரவீனா மதிக்கவே இல்லை. ஸோ அது கரெக்டாக சொன்னாங்க. உடனே அவங்களால அது ஏற்றுக்க முடியல, இரிட்டேட்டிங்காக இருக்குது உங்களை பார்த்தாலே எனக்கு சூச்சிங்குது, ஸோ நான் வீட்டுக்கு போகிறேன், என்னால் ஃபன் பண்ண முடியல அப்படி இப்படிங்குது. அது என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க சொல்லிட்டாங்களாம் அந்த மாதிரி அவங்கள பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது வந்து இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்கன்னு சொன்னாங்களாம். ஸோ அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டிகிட்டு இருக்காங்க. ஏங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் பூர்ணிமா சொன்னது கரெக்டு தானே. அவங்க ஆடின ஆட்டத்துக்கு நம்ம கூட ஆடிருந்தா மாயா ஒரு ஒரு மிதி மிதிச்சிருக்க மாட்டோம் சைடில் அப்படியே ஸ்டெப்பு போடுறேன்ற பேரில். அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அடுத்து விஷ்ணு தினேஷ், அதில் விஷ்ணு வந்து வின் பண்ணுறாரு. நிக்சன் விஜய், விஜய் வர்மா வின் தோத்துடுறாரு, நிக்சன் வின் பண்ணிடுறாரு. விஜய் வர்மா வேணும்னே விட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் ஃபேவரட்டிசம் லைட்டாக தெரிஞ்சிச்சு. அடுத்து பூர்ணிமா விச்சு, விச்சு சூப்பராக ஆடினாங்க. ஆனால் பூர்ணிமாவும் அதோட நல்லா ஆடினாலும் அவங்களுக்கு. So best performer Dinesh, Achu, Nixon. Dinesh வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாரு. அச்சு வந்து பூர்ணிமாட்ட கொடுத்துட்டாங்க. பூர்ணிமா வந்து நான் உன்னை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன், ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாடுறா அப்படின்ற மாதிரி நானா அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான், உங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன், ஸோ இனிமேலாச்சும் திறமையை பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செருப்படி கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து மாயா பூர்ணிமா என் மேலே எனக்கு காண்டா இருக்குங்க பூர்ணிமா சொல்கிறாங்க, உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, எப்படி ஃபைட் வருதுன்னொடனே அப்படி தாங்க வரும், இனிமேல் போக போக நம்மளுக்குள்ளே பயங்கரமான ஃபைட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டிக்கெட்டு ஃபினாலேயில் பாயிண்ட் ஆரம்பிக்குது. சரியா? அதுக்கடுத்து இந்த 1 2 3 நிக்சனுக்கும் தினேஷுக்கும் பூர்ணிமாக்கும் பாயிண்ட் ஏறுது. அடுத்து ஃபஸ்ட்டு தினேஷ் சேவ் பண்ணுறாங்க அந்த எலிமினேஷன் மிட்டிகேஷனில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் சேவ் பண்ணுறாங்க, கூல் சுரேஷ் சேவ்டு, அடுத்து நிக்சன் சேவ்டு. சரியா? அப்படியே அழுவுறா அனன்யா, ஐயோ போச்சே முடிஞ்சு நம்ம தாண்டா அப்படின்ற மாதிரி. அப்புறம் அனன்யா வந்து சொல்லும் பொழுது எனக்கு மாயா பூர்ணிமாவோட கனெக்ட் வந்துருச்சு இந்த வீட்டில் அப்படின்னு. அதனால தான் நீ வெளியே போகிறங்கிறதே உனக்கு தெரியாமல் போறியே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்து வந்து அர்ச்சனா, நான் 6 சீசனாக பார்த்துட்டு வந்திருக்கேன், பாய் நான் போகிறேன்னா போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களையும் கண் கலங்கி பேச வச்சிட்டாங்க அர்ச்சனாவையும். டேய் ஏன்டா அப்படி பண்ணிட்டீங்க, அர்ச்சனாவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அசிங்கப்படுத்திட்டாங்க கடைசி வந்து சேவ் பண்ணுறன்ற பேரில். விஷ்ணு வந்து அழுதுட்டான் பயங்கரமாக அப்படிங்கிறது தான். ஸோ அனன்யா அவுட், சோறு பழி வாங்கிடுச்சு. அப்போ வந்து எவிக்ஷன் டைம்னு ஏன் வந்து எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விச்சு வந்து கேட்குறாங்க ரவீனா கிட்ட. கூல் வந்து நடிக்கிறாருங்க, அவருக்கு இங்கே இருக்கணும்னு ஆசைங்கிறதையும் வந்து டீகோட் பண்ணிட்டாங்க விச்சு. அப்புறம் இவன் விஷ்ணு எமோஷனாக இருந்துச்சு, அதான் அழுதுட்டேன் அப்படின்றான், பயங்கரமாக அழுதுட்டேன் விஷ்ணு. உடனே பூர்ணிமா ஃபன்னுக்கு சூப்பராக இருந்துச்சு, ஃபன்னாக இருந்துச்சு, உங்களை பார்க்க அழகாக இருந்தது அப்படின்னு ஏய் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.